இப்போ நாம் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு சாப்டர் 9th maths எடுத்துக்காட்டு 1.15 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ ஈக்குவல் 6, 7, 8, 9 மற்றும் பி ஈக்குவல் 8, 10, 12 எனில் ஏ செமட்ரிக் பியை காண்க. சரிங்களா? இப்போது ஏவோட கணத்தையும் பியோட கணத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? ஏ சமச்சீர் பி. சரிங்களா? இப்போ ஏ சமச்சீர் பி, இப்போ இதுக்கு பேர் வந்து சமச்சீர்னு சொல்லிக்கலாம், இல்லை செமட்ரிக்னு சொல்லிக்கலாம். இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி சேர்ப்பு பி மைனஸ் ஏ. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏலேருந்து பியை கழிக்கணும். அடுத்து பியிலேருந்து ஏவை கழிச்சிட்டு ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதணும்னா அதுதான் நமக்கு ஏ சமச்சீர் பி. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போ ஏ மைனஸ் பி ஈக்குவல் ஏவோட கணம் என்ன? 6, 7, 8, 9 மைனஸ் பியோட கணம் என்ன? 8, 10, 12. இப்போ லெஸ் பண்ணும்போது இதில் இருக்கிற உறுப்பு இதுலேருந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏ அங்கே 6 இருக்கா? அங்கே 6 இல்லை, அப்படி எடுத்து எழுதிக்குவோம். இங்கே 7 இருக்கா? அங்கே 7 இல்லை, அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இங்கே 8 இருக்கா? அங்கேயும் 8 இருக்குது, அப்போ இந்த 8 விட்டுறணும். 9 இருக்கா? அங்கே 9 இல்லை, அப்போ 9 எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பி மைனஸ் ஏ, பியிலேருந்து ஏவை கழிக்கணும். பி என்னது? 8, 10, 12 மைனஸ் ஏ என்னது? 6, 7, 8, 9. சரிங்களா? இப்போ பியிலேருந்து ஏவை கழிக்கணும். பியில் இருக்க எந்த உறுப்பு ஏவில் இருந்தாலும் அந்த லெட்டரை கழிச்சிட்டு மீதி எடுத்து எழுதிக்கலாம். இந்த பக்கங்க கணத்துலேருந்து மட்டும்தான் கழிக்கணும், இதிலேருந்து கிடையாது. இப்போ 8 இங்கே இருக்கான்னா இங்கேயும் இருக்குது, அப்போ 8 விட்டுறலாம். 10 இங்கே இருக்கான்னா இங்கே இல்லை, 10 எழுதிக்கலாம். 12 பாருங்கள், இங்கே மட்டும்தான் இருக்குது, இங்கே இல்லை, அப்போ 12 எழுதிக்கலாம். இப்போது ஏ சேர்ப்பு பி, பி சேர்ப்பு ஏ கண்டுபிடிச்சாச்சு. என்ன பண்ணலாம்? ஏ சமச்சீர் பி கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஏ சமச்சீர் பி ஈக்குவல் ஃபார்முலா என்ன? ஏ மைனஸ் பி சேர்ப்பு B minus A. A minus B என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? 6, 7, 9 சேர்ப்பு பி மைனஸ் ஏ என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? 10, 12. சரிங்களா? இப்போ சேர்ப்புன்னு இருக்கிற லெட்டரையும் அப்படியே சேர்த்து அப்படியே எழுதிக்க வேண்டியது தான். ஆனால் ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும், ரெண்டு தடவை எழுதக்கூடாது. இப்போ எழுத நமக்கு என்ன வரும்? ஃபஸ்ட்டு 6, அடுத்து 7, ஆர்டராக எழுதிக்கலாம். 9, அடுத்து 10, அடுத்து 12. இப்போ சேர்ப்பில் எடுத்து எழுதியாச்சா? இதுதான் நமக்கு ஏ சமச்சீர் பிக்கான மதிப்பு.